ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஸ்ரீரங்கம் கோயில் நேர்காணல் தான் பார்க்க போகிறோம். நேர்காணல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஜனவரி மந்த் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று வருகிறது. இந்த நேர்காணல் எப்போ தான் முடியும்? ஸோ கடைசி நேர்காணலுக்கான தேதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அந்த தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஆல் டிக்கெட் வந்தால் மட்டும் உங்களுக்கு நேர்காணல் நடைபெறும். இல்லையா நீங்கள் ரிஜெக்ட்டு, நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம்னு சொல்லி நீங்கள் விட்டுடலாம். ஸோ அது என்ன தேதிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி க இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்ற நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபோர்டீனுடைய வீடியோ. நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்க்காதீங்க, பாருங்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய தரப்பில் அவங்களுடைய ரிலேட்டிவ் கோயிலில் இருப்பாங்க போல் அவங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ஒரு நியூஸ் கொடுத்துருந்தாங்க, அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் இந்த பிப்ரவரி மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரதுக்கு அதிக சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிட்டு வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. தற்போது என்ன சொல்கிறாங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இன்டர்வியூ முடிக்கணுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டென் டேஸ் தான் இருக்குது. அந்த டென் டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ முடிச்சாகணும். அப்போ நமக்கு அதாவது நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வெள்ளி சனிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர் கால் லெட்டர் வந்தால் தான், இல்லையா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜெக்ட்னு சொல்லி வச்சு தான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சிருவாங்க. சரி, இந்த பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, பிப்ரவரி தேர்ட் வீக்கில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தேர்ட் வீக்கு ஃபோர்த் வீக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் முன்னாடியே அறிவிச்சா ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறதா கோயில் தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முடியுதுன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேயே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாரு கொடுக்கணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் அனுப்புறது பண்ணுறது எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் உங்களை ஜாயின் பண்ண சொல்கிறாங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு அப்புறமேட்டுக்கா என்னங்கிறது தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பிப்ரவரியில் உடனே ஜாயின் பண்ண சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓட்டு வாங்குறதுக்காக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் போய் கோயிலில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நீங்கள் தயாராக இருந்துக்குங்க. சரி, நேர்காணலில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோயில் மொத்த கோபுரம் எத்தனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி கேட்பாங்கன்னா கோயிலுடைய வரலாறு, அது எத்தனை கோபுரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்து மலைகளின் இளவரசி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் திடீர்னு நம்ம கேட்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. நான் அதுக்கான பதில் சொல்கிறேன் வாங்க. நாம் கூகுளில் தேடும்போது தமிழ்நாட்டில் மலைகளின் இளவரசி யாருன்னு பார்த்தீங்கன்னா என்று அழைக்கப்படுவது புகழ் வாய்ந்த நம்மளுடைய கொடைக்கானலை தான் நம்ம மலைகளின் இளவரசின்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இதமான காலநிலை, நட்சத்திர ஏரி மற்றும் இயற்கையான சூழலால் சுற்றுப்பயணிகள் வெகுவாக கவர்கிறது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லலாம். ஆனால் இது வரைக்கும் முன்னாடி கேட்ட பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சேஞ்ச் பண்ணலாம், ஒரு சில இது மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பார்த்துங்க. இந்த மலைகளின் இளவரசி இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கேட்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்பாங்களா இதை கேட்பாங்களா எதுவுமே நமக்கு தெரியாது. கடல் மட்டத்தில் இருந்து இந்த கொடைக்கானலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அடுத்து அவங்க வேதியியல் துறையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி, ரெண்டு மலைகள் பற்றி, மூணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சதுடைய துறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் கடைசி போர் நடந்த இடம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் எப்பயோ படிச்சிருப்போமா படிக்கலையா இப்படி கேட்டால் நம்ம எப்படி பதில் சொல்கிறது? ஆமாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணுறீங்களா ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி ஒன்று வந்துடும். நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதை பற்றி வந்துடும். உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிளேஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற இடம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். இல்லையா ஜென்ரல் நாலேஜ் இப்போ இந்த மாதிரி மலைகளின் இளவரசி யாருன்னு சொல்லி கேட்குறாங்களே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ராமாயணத்து ரிலேட்டடாக ஆழ்வார், இந்த ஆழ்வார்கள், அந்த ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த ஆழ்வார்கள் எந்த கடவுள் புகழ புகழ்ந்து பாடியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் கடைசி போர் எங்கே நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். நாம் கூகுளில் தேடும்போது கடைசி போர் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் கடைசி போர் சீதையை மீட்கிறதுக்கு ராவணனுக்கும் ராமருக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் ஒரு சண்டை வந்துச்சு. அதுதான் திரிகூடா மலை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி போராக அமைஞ்சிருக்குன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அவங்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்துச்சு. அப்போ திரிகூடா மலை பகுதியில் அமைந்துள்ள லங்கபுரி இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா போர் நடைபெற்றுச்சுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் திரிகுடா மலை பகுதியில் லங்கபுரின்னு நீங்கள் சொல்லலாம். யுத்த காண்டம், போர் நடந்த காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா யுத்த காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். போர் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் வீழ்த்தப்பட்டு ராமர் வெற்றி பெற்றார் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாராக போகணும். சரி, வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாருக்காவது Appointment Order வந்துச்சுன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இல்லை மெயிலுக்கு சென்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரே லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.